டோட்டலா செய்யறதெல்லாம் தலையில் பாடம். கடைசியில் அவங்கள அறியாம உண்மை இப்பதான் ஒவ்வொன்றா வந்துகிட்டு இருக்கு. என்ன சொல்றான் அந்த பிஜேபியினுடைய எம்பி பேசியிருக்காரு, இந்த உசேன் போல்ட் 9 தங்கம் வாங்கியிருக்காருல்ல, காரணம் என்ன தெரியுமா? மாட்டுக்கறி நல்லா சாப்பிட்டுருக்காரு, அதனாலதான். நம்ம இந்திய ஒலிம்பிக் வீரர்களும் உசேன் போல்ட்டுடைய வழியை பின்பற்ற வேண்டும். மாட்டுக்கறி எல்லாருக்கும் சப்ளை பண்ணுன்னு சொல்லாம சொல்லிட்டானா, கடந்து இப்ப காய்ச்சி பூச்சி என்னடா இது நம்மாலே இப்படி சொல்லிட்டானேன்னு கடந்து முழிச்சுக்கிட்டு இருக்காங்க பாருங்க. எப்படிப்பட்ட கேவலத்தை அல்லாஹ் ஏற்படுத்துறான் பாருங்க. அவனுடைய வாயிலிருந்து அல்லாஹ் வரவழைக்கிறான். உசேன் போல்ட் 9 தங்கம் வாங்கினா நீ வந்து தங்கம் வாங்க முடியலன்னா காரணம் என்ன? அவர் சாப்பிட்டது பசுக்கறியா, அது தெளிவா சாதாரண கறி இல்ல, அது பசுமாட்டுக்கறி. பசுமாட்டுக்கறியை தின்ற பிறகுதான் இப்படி வர்றாருன்னு சொன்னா இதை பிஜேபி காரன் ஒரு மாதிரி வேற மாதிரி வேற பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் மோடியினுடைய ராஜதந்திரம். என்னது மாட்டுக்கறி இதெல்லாம் படிச்சாதான் வெளிநாட்டுக்கறி மாட்டுக்கறி ரொம்ப திம்மா, நிறைய ஏற்றுமதி பண்ணலாம்ல, இன்னும் நிறைய ஏற்றுமதி பண்ணா நமக்கு நிறைய வருமானம் வரும்ல, இதுதான் மோடியினுடைய ராஜதந்திரம்னு வேற பேசுறாங்க. அப்ப எப்படிப்பட்ட கேவலம் பாருங்க. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அந்த பிஜேபியினுடைய எம்பி பேசுறாரு, என்ன சொல்றாரு? வெளிநாட்டு பொம்பளைங்க எல்லாம் இந்தியாவுக்கு வந்தீங்கன்னா நீங்க என்ன செய்யணும், குட்டை பாவாடையெல்லாம் போடாதீங்க, ஆபாசமா ஆடையெல்லாம் அணியாதீங்க, ஏன் ரேப்பிங் பண்ணிடுறான். அப்ப வெளிநாட்டு பொம்பளைக்கு மட்டும்தான் கற்பு இருக்கா? அப்ப இந்திய நாட்டு பொம்பளைக்கு இல்லையா? அப்ப இந்திய நாட்டுல உள்ள பெண்கள் வந்து ஆபாசமா ஆடை அணிஞ்சாலும் அதை தாடா செய்வான். அப்ப ஒட்டு மொத்தமா பெண்கள் ஆபாச ஆடை அணியக்கூடாதுன்னு சொல்லு, அது நியாயமா இருக்கும். வெளிநாட்டு பொம்பளையை மட்டும் குட்டப்பாவாடை போட வேணாம். அவ்வளவு குட்டப்பாவாடையே போடுறது இல்லை, அது வேற விஷயம். உடை அணிஞ்சாதானே பஞ்சாயத்து, அதுங்க வந்து டோட்டலா வந்து நிர்வாணமா தான் அலையக்கூடியது. அதுகளுக்கு போய் இவர் வந்து ஆலோசனை சொல்றாரு, குட்டப்பாவாடை போடக்கூடாது, அது ஆபாசம் என்பது நமக்கு மாற்று கருத்து இல்லை, நீ சொல்றத உருப்படியா சொல்லணுமா இல்லையா? அது நல்லா உன்னுடைய வாயிலிருந்து வரவழைக்கிறான். இப்படி பாத்தீங்கன்னா என்னதான் வந்து இவர்கள் இஸ்லாத்துக்கு எதிராக எவ்வளவோ திட்டங்களை அவர்கள் தீட்டினாலும் கூட அல்லாஹ் அவர்களுடைய அந்த என்ன உண்மையான சாயம் என்பதை அல்லாஹ் வெளுக்க வைத்துக் கொண்டிருக்கின்றான். அவர்களுக்கு அல்லாஹ் இழிவு மேல இழிவை அல்லாஹ் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றான். இப்ப இவர்கள் சொன்ன இதன் வாயிலாக இஸ்லாம் சொல்லக்கூடிய கருத்து சரியாக இருக்கின்றது என்பதை அவர்களுடைய வாயிலே அல்லாஹ் ஒப்புக்கொள்ள வைத்திருக்கின்றான். இப்படிதான் இஸ்லாம் மேலும். நீ வந்து இஸ்லாத்தை அழிக்கலான்னு பாக்குற, ஆனால் இஸ்லாம் எப்படி மேலோங்குகின்றது என்றால் உன்னை அறியாமலே உன்னுடைய வாயில இருந்தே இதுதான் சரியான நிலைப்பாடு என்று வருதா இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு நிலையை அல்லாஹ் ஏற்படுத்துவான். இதன் மூலமாக இஸ்லாம் இது முழு பரிபூரணப்பட்டே தீரும், பரிபூரணப்படுத்தி அல்லாஹ் தீருவான் என்று சொல்லி நிறைவு செய்கின்றேன். வாயுதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.